வணக்கம் நேயர்களே. ஆன்மீக தகவல்கள் என்கிற இந்த வரிசையில் இன்றைக்கு ஞானசம்பந்த பெருமானுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை நினைக்கப் போகிறோம். தேவாரம் பாடிய மூவரில் திருஞான சம்பந்தர் ஒருவர் என்று நமக்கு தெரியும். அதே போல திருஞான சம்பந்தருக்காக சிவபெருமான் பல்வேறு திருவிளையாடல்களை நடத்தினார் என்பதும் தெரியும். ஆனால் திருஞான சம்பந்தர் தாம் நடத்திய ஒரு சிறிய திருவிளையாடல், அதைத்தான் இப்போது சிந்திக்கப் போகிறோம். ஞானசம்பந்த பெருமான் பல்வேறு திருத்தலங்களுக்கு சென்றார். அந்த திருத்தலங்களிலே எழுந்தருளியிருக்கிற சிவபெருமானை பதிகங்கள் பாடி துதித்தார். இவையெல்லாம் நமக்கு தெரிந்தவைதாம். அப்படி ஒரு முறை அவர் வெவ்வேறு தலங்களுக்கு சென்று விட்டு மண்டபம் ஒன்றிலே இரவு இளைப்பாறிக் கொண்டிருக்கும் போது பக்கத்திலே எங்கேயோ அழுகுரல் கேட்டது. அந்த அழுகுரல் என்ன என்று அவருக்கு புரியவில்லை. ஒரு பெண் ஈனமாக அழுவதை அவர் கேட்டார். அது பெண் குரல் என்பது புரிந்தது. அந்த குரலில் பரிதவிப்பு இருந்ததும் புரிந்தது. தம்மோடு கூட இருந்தவர்களை அழைத்து, யார் அழுகிறார்கள் பார்த்து கொண்டு வாருங்கள் என்று அனுப்பினார். அவர்கள் வந்து சொன்னார்கள், ஒரு பெண் அழுது கொண்டிருக்கிறாள். அந்த பெண்ணுக்கு பக்கத்திலே ஒரு ஆண் சடலம் கிடக்கிறது. அந்த சடலத்தை பார்த்து அதன் மீது விழுந்து புரண்டு அந்த பெண் கதறுகிறாள். அவளிடத்தில் அதற்கு மேல் எங்களால் பேச முடியவில்லை. சரி, தாமே போய் பார்க்கலாம் என்று புறப்பட்டார். பக்கத்திலேதான் இவர் எந்த மண்டபத்தில் தங்கியிருந்தாரோ அந்த மண்டபத்தின் இன்னொரு பகுதியிலேதான் அந்த பெண் அழுது கொண்டிருந்தாள். அருகிலே போய் பார்த்தார். அவள் கதறிக்கொண்டிருந்தாள். மெல்ல அவள் ஆசுவாசமாகி தன்னை பார்க்கட்டும் என்று காத்திருந்தார். தன் எதிரிலே யாரோ வந்து நிற்கிறார்கள் என்பது அவளுக்கும் புரிந்தது. துயரம் இருக்கிற நேரத்தில் யாராவது பக்கத்தில் வந்து ஆறுதல் தரமாட்டார்களா என்கிற ஏக்கம் மனித உள்ளத்திற்கு இருக்கும் இல்லையா? அந்த ஏக்கத்திலே அப்படி நிமிர்ந்து பார்த்தாள்.
ஞான பழமாக பக்தியிலே திளைத்து ஊறிய ஓர் வடிவம் தன் எதிரில் நிற்பதைக் கண்டாள். ஞானசம்பந்த பெருமான் என்று அவளுக்கும் புரிந்துவிட்டது. காரணம், அவருடைய பெருமை, அவருடைய புகழ் அந்த பகுதியில் எல்லோருக்கும் பரவியிருந்தது. அவளும் கேள்விப்பட்டிருக்கிறாள். இந்த சீர்காழி சிறுபிள்ளை இறைவனை வணங்கி அந்தந்த தலங்களிலே பதிகங்கள் பாடி ஆங்காங்கே எத்தனையோ பேருக்கு ஆறுதல் தந்து வந்து கொண்டிருக்கிறது என்பதை அவளும் கேள்விப்பட்டிருக்கிறாள். அந்த ஆதங்கத்தில் அப்படியே அவருடைய காலில் விழுந்தாள். அவளை ஆசுவாசப்படுத்தி, அம்மா என்ன பிரச்சனை, ஏன் அழுகிறாய், இங்கே இதோ இறந்து கிடக்கிறாரே, இவர் யார் என்று கேட்டார். அவள் சொன்னாள் தன்னுடைய சோகக் கதையை. அவள் அவளுடைய தந்தைக்கு ஏழாவது மகள். தனக்கு என்ன நேர்ந்தது என்பதை அவள் சொல்லத் தொடங்கினாள். ஐயா, என்னுடைய அப்பாவுக்கு ஏழு பெண்கள் நாங்கள். ஏழு பெண்களுக்கு எப்படி திருமணம் செய்வது? அவ்வளவாக வருமானம் போதாது. மூத்த அக்கா திருமண பருவத்தை எட்டியவுடன் என்ன செய்வது என்று மாப்பிள்ளை தேடத் தொடங்கினார் என்னுடைய தந்தை. அந்த சமயத்தில் இதோ இருக்கிறாரே இவர் என்னுடைய தாய்மாமன் முறை. இவர் வந்து என்னுடைய தந்தையாரிடத்திலே பெண் கேட்டார். பெண் கேட்கும்போது சொன்னார், கவலைப்படாதீர்கள், நான் இருக்கிறேன், உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறேன். எனக்கொன்றும் அவ்வளவு வருமானம் எல்லாம் இல்லை, ஆனாலும் உங்களுடைய மகளை நான் திருமணம் செய்து கொள்கிறேன், நாம் வாழ்க்கையை சந்திப்போம் என்று இவர் முன்வந்தார். சரி, இவருக்கு திருமணம் செய்து விடுவது, ஏனென்றால் மாப்பிள்ளை ஏழு பேருக்கு தேட வேண்டுமே என்கிற அந்த கவலையில் என்னுடைய தந்தை, ஆஹா கிடைத்தார் ஒரு மாப்பிள்ளை என்று இவருக்கு என்னுடைய மூத்த அக்காவை திருமணம் செய்வதற்கு ஆயத்தமாகிவிட்டார். எதேச்சையாக செல்வத்தில் இன்னமும் அதிகமான தகுதி கொண்ட ஒரு மாப்பிள்ளை அந்த சமயத்தில் வந்தார். பார்த்தார் என்னுடைய அப்பா. இந்த திருமணத்தை நிறுத்திவிட்டு அங்கே வந்து விட்டாரே செல்வ மாப்பிள்ளை, செல்வந்தர் என்று அந்த திருமணத்திற்கு சம்மதம் கொடுத்தார். சரி, அடுத்த அக்காவுக்கு நான் இருக்கிறேன் என்று இவர் வந்து நின்றபோது இன்னொரு மாப்பிள்ளை வர அப்படியே இவரை ஏமாற்றிவிட்டு அந்த மாப்பிள்ளைக்கு திருமணம் செய்து கொடுத்தார். ஒவ்வொரு முறையும் இவர் வருமானத்தில் குறைந்தவராக இருந்தார் என்பதனாலேயும் செல்வம் இவருக்கு குறைவு என்பதனாலேயும் உதவிக்கு வந்த இவரை உதறி தள்ளிவிட்டு என்னுடைய தந்தை வாக்கு மாறிக்கொண்டே இருந்தார். இதை நான் பார்த்து கொண்டே இருந்தேன். நான் தான் கடைசி மகள். இப்படி வாக்கு மாறுகிறாரே அப்பா என்று பார்த்து கொண்டே இருந்தேன். அப்பா எத்தனை முறை வாக்கு மாறினாலும் இவர் எப்படியும் உதவுவது என்று தன்னுடைய மனத்தை அவ்வப்போது சரி செய்து கொண்டு காத்து கொண்டிருந்தாரே என்பதையும் பார்த்தேன். இப்போது என்னுடைய அப்பாவிடத்தில் சொல்லாமல், வாருங்கள் நான் உங்களை திருமணம் செய்து கொள்கிறேன், நாம் வேறு எங்காவது போய் வாழலாம் என்று இவரோடு புறப்பட்டு விட்டேன். வந்த இடத்தில் போகிற வழியில் இன்றைக்கு இரவு இங்கே தங்கலாம் என்று நாங்கள் இந்த மண்டபத்தில் தங்கினோம். பாம்பு தீண்டி இவர் இறந்து போனார். இப்போது நான் திரும்பவும் போக முடியாது. யாரை நம்பி வந்தேனோ அவரும் இறந்து போனார். அப்பாவின் வீட்டுக்கு போகலாம் என்றால் அதுவும் சாத்தியமில்லை. ஐயா, எனக்கு ஆதரவில்லாமல் நிற்கிறேன், என்ன செய்வது என்று புரியவில்லை, அதுதான் கதறுகிறேன் என்று அந்த பெண் சொன்னாள். உடனடியாக ஞானசம்பந்த பெருமான் இறைவனை துதித்தார். நிராதரவாக நிற்பவர்களுக்கு நீ இல்லையா ஆதரவு என்று அந்த இறைவனை கேட்டார். இறைவனை துதித்து அவர் பாட இறந்து கிடந்த அந்த தாய்மாமன் உயிரோடு எழுந்தார். அந்த பெண் திருமருகல் மங்கை என்று அழைக்கப்படுகிறாள். ஏனென்றால் இந்த நிகழ்வு நடந்தது திருமருகல் என்கிற ஊரிலே. இந்த கதை ஒரு பக்கத்தில் இருக்கட்டும், இந்த கதையில் நடந்த சம்பவங்களின் நீட்சி ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். ஆனால் இந்த கதைக்குள்ளே நமக்கு கிடைக்கிற பாடங்கள் என்னென்ன என்று பார்க்கலாமா? அந்த பெண் யார்? அந்த பெண்ணுடைய உறவுக்காரர்கள் யார்? அந்த பெண் செல்வ குடும்பத்தைச் சேர்ந்தவளா, வறுமையான குடும்பத்தைச் சேர்ந்தவளா என்றெல்லாம் ஞானசம்பந்த பெருமான் கவலைப்படவில்லை. அவள் ஓர் ஆன்மா, தனியாக தவிக்கிறாள், துன்பத்தில் தவிக்கிறாள். மனித உயிர் என்றைக்காக இருந்தாலும் உடலை விட்டு பிரிந்துதான் தீரும் என்கிற அந்த உண்மை ஞானசம்பந்த பெருமானுக்கு தெரியாது என்பதில்லை. உடல் அழிந்துதான் தீரும் என்பது அவருக்கு தெரியும். ஆனாலும் அந்த நேரத்தில் அந்த பெண்ணுக்கு தக்க துணை வேண்டும் என்றால் அந்த இறந்து போன ஆடவனை எழுப்பித்தான் தர வேண்டும். ஆனால் அதில் என்ன சிறப்பு? அவர்கள் யார்? அவர்கள் வேண்டியவர்களா, வேண்டப்படாதவர்களா? இப்படியெல்லாம் அவர் சிந்திக்கவில்லை. இன்று வரைக்கும் நமக்கு அந்த பெண்ணுடைய பெயர் தெரியாது. திருமருகல் மங்கை என்றுதான் அவளுடைய பெயரை நாம் இன்றைக்கும் பதிவு செய்கிறோமே தவிர, தி நோன், தி அன்னோன், எனக்கு தெரிந்தவர்கள், எனக்கு வேண்டியவர்கள், எனக்கு வேண்டப்படாதவர்கள் என்றெல்லாம் பேதத்தை ஞானசம்பந்த பெருமான் பார்க்கவில்லை. அது மாத்திரமில்லை, அந்த இடத்தில் அவள் தனியாக தவித்தாள். எனவே அவளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தன்னுடைய அந்த ஆற்றலை பிரயோகம் செய்தார். தனக்காக அல்ல, சுயநலத்திற்காக அல்ல.
சொல்லப்போனால் பரோபகாரம் இதம் ஷரீரம் என்று ஒரு வாச்சகம் உண்டு. இந்த பிறப்பு நாம் எடுத்ததே மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்காகத்தான் என்று. அதைத்தான் மக்கள் பணி, மகேசன் பணி என்பார்கள். அந்த மகேசன் பணியைத்தான் ஞானசம்பந்த பெருமான் அன்றைக்கு செய்தார் என்றால் ஆன்மீகம் எவ்வளவு பெரிய பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. வாருங்கள், இந்த பாதையில் பயணிக்கலாம்.